சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமக்குரிய சித்தர்களை நாம் எவ்வாறு எளிமையான முறையில் தேர்ந்தெடுப்பது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நாம் நமக்குரிய சித்தர்களை நமது ஜென்ம ராசி நட்சத்திரத்தின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்காமல் பொறுப்பை நமது ஆன்மாவிடம் ஒப்படைத்து விட்டாலே நமது ஆன்மாவே நமக்குரிய தனித்துவமான சித்தர்களை தேர்ந்தெடுக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. உதாரணமாக, ஏதேனும் ஒரு தனித்துவமான சித்தர்கள் சார்ந்த தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது நாம் நம்மை அறியாமலே அந்த சித்தரின்பால் ஈர்க்கப்படுவோம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் அவ்வாறு நம்மை நாமே அறியாமல் நம்மை ஈர்த்த அந்த சித்தர் சார்ந்த தகவல்களோ திருப்பெயர்களோ புகைப்படமாகவோ அல்லது திருமேனிகளாகவோ நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. இது எதை உணர்த்துகின்றது என்றால், அந்த சித்தரானவர் நம்மை நோக்கி பயணிக்க துவங்கிவிட்டார் என்ற பொருளையே அது குறிக்கின்றது. ஆகையால் நம்மை நாமே அறியாமல் ஏதேனும் ஒரு சித்தரின் மேல் பற்று கொண்டு ஈர்க்கப்பட்டு அந்த சித்தருக்கு தாசனாக மாறிவிடுவோம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அவ்வாறு நாம் நம்மை அறியாமலே ஈர்க்கப்பட்ட சித்தர்களை நாம் இறுக பற்றி கொண்டாலே அந்த சித்தரினுடைய திரு அருளால் நமக்கு அத்தனையும் நன்மையாக அமையும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, சித்தர் வழிபாடு என்பது ஞான அருள் ஒளி பெற்ற பேரின்பம் அணிந்த அந்த அருள் ஞான ஆன்மாவை நாம் நமது ஆன்மாவால் வழிபாடு செய்வதே சித்தர் வழிபாடு என்பதை அறிந்து கொண்டு வழிபட்டாலே நமக்கு அத்தனையும் நன்மையாக அமையும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொளி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.